Hi friends, welcome to Trendy Mass.
பிரபல சீரியல் ஹீரோயின் நாலு பிரபல சீரியல்கள்லேருந்து திடீர்னு விலகியிருக்காங்க. அவங்க யார், அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வரப்போகிறாங்கன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜீ தமிழில் ஒம்பது அக்டோபரில் ஏழு மணி ஸ்லாட்டில் லான்ச் ஆன சீரியல் sandhya raagam. இப்போது இந்த சீரியலை ஒம்போதரை மணிக்கு டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியல் அறுபது எபிசோடு கடந்த நிலையில் இதில் லீடு ஹீரோயினாக தனலட்சுமி கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்த vj dhara அவங்க இந்த சீரியலை விட்டு திடீர்னு விலகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க Anna, Ponni care of Rani, Ethir Neechal, Sandhya Raagam இப்படி அடுத்தடுத்து நாலு சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. இப்படி நாலு சூப்பர் ஹிட் சீரியல்களை விட்டு அவங்க விலகிறதுக்கான காரணத்தை அவங்க அஃபீஷியலாக எதுவும் சொல்லலை. sandhya raagam சீரியலில் vj dhara அவங்க நடிச்சிட்டு இருந்த தனலட்சுமி கேரக்டரில் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி இனிமேல் bhavana layasa அவங்க நடிக்க போகிறாங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.